அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ரவா பன் தோசை செய்கிறோம். அதுக்கு வந்து வறுத்து வச்ச ரவா ஒரு கப் இருக்குது, இதில் போட்டுருவோம். அதில் முக்கால் கப்பு பச்சரிசி மாவு, ஒரு கப்பு தயிர், ஒரு கப் தயிர், தேவையான கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கணும். அதில் உப்பு தேவையான அளவு, தேவையான அளவு உப்பு. இப்போ ரவா, தயிர், பச்சரிசி, கொஞ்சம் உப்பு போட்டுருங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் தேவையானது போட்டுக்குவோம். சீச்சு வச்ச கேரட் ஒரு கப்பு, வெங்காயம் 3 வெங்காயம் எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயம். வெங்காயம் இது வந்து திருவுன தேங்காய், தேங்காய் ஒரு கப்பு, சின்ன கப்பில். பச்சை மிளகாய் அதுவும் போட்டுக்கலாம். இதில் வந்து கொத்தமல்லி இது போட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கணும். இதை 10 நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடலாம். அப்புறமா தாளிக்கணும். இப்போ 10 நிமிஷம் ஆச்சு, நல்லா ஊறிடுச்சு. மூடி திறந்து பார்த்தோம்னா கொஞ்சம் நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. இதனால் தயிர், பச்சரிசி மாவு, ரவை, கேரட்டு எல்லாம் இந்த நல்லா ஊறி நல்லா வந்துருச்சு. இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா போட்டுக்குவோம். சோடா போட்டால் நல்லா உப்பி வரும், நல்லாயிருக்கும். கடுகு போட்டுக்கணும். கடுகு அதுலேயே ஜீரகம், கடலைப்பருப்பு போடுறோம். இப்போ மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் தேவைன்னா போட்டுக்கலாம், வேண்டாதவங்க அதை ஸ்கிப் பண்ணி பொரிஞ்சு வந்துருச்சு. இதில் கொட்டிடலாம். அதில் இதுலேயே நம்ம இந்த தோசையை ஊற்றிக்கலாம், பன் தோசை. நெய் ஊற்றலாம், நம்மளுக்கு எது தேவையோ ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நேரம் மூடி போட்டோம். தோசை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் திருப்பி போட்டுக்கலாம். அதை தட்டி போட்டோம்னா தான் நல்லா பண்ணு மாதிரி இருக்கும். பண்ணு மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து ரவா பண்ணு தோசைன்னு பேர். இதுக்கு வந்து என்னதுன்னா வேர்க்கடலை சட்னி அரைச்சிருக்கோம். மிகவும் நல்லா ருசியாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எனக்கு எப்பயுமே தேவை. எனக்கு ரவா.